திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். எம்ஜிஆருக்கும் சாண்டோ சின்னப்பதேவருக்கும் உள்ள நட்பை பற்றி பார்ப்போம். MGR நடித்த படங்களில் ஒன்று சாலிவாகனன். இந்த படத்தில் அவருக்கு சிறிய வேடம்தான். படத்தில் ஹீரோவுடன் MGR கத்தி சண்டை வாள்வீச்சில் ஆக்ரோஷமாக சண்டையிடுவது, சில நேரங்களில் எதிராளியை விட நீ எனக்கு சமமல்ல என்பது போல அலட்சியமாக எதிர்கொண்டு ஸ்டைலாக வாள்வீச்சுவதில் எம்ஜிஆருக்கு நிகர் MGR தான். சாலிவாகனன் படத்தில் படப்பிடிப்பில் ஹீரோவாக நடிக்கும் நடிகரை விட MGR சிறப்பாக கத்தி சண்டை காட்சி நடித்தார். அவரது வேகத்துக்கு ஹீரோவாக நடித்தவரால் ஈடுகொடுக்க முடியவில்லை. இது குறித்து இயக்குநரிடம் அவர் தரப்பில் புகார் செய்யப்பட்டது. இயக்குனர் ஹீரோவுக்கு ஆதரவாக இருந்தார். MGR வாள்வீச்சு வேகத்தை ஏற்கனவே அவர் நடித்த சில காட்சிகளும் கட் செய்யப்பட்டன. இது பற்றி உடன் நடிகர் ஸ்டண்ட் நடிகரிடம் MGR தனது நிலைமையை சொல்லி வருத்தப்பட்டார். அந்த ஸ்டண்ட் நடிகரும் உங்களிடம் திறமை இருக்கிறது, கண்டிப்பாக முன்னுக்கு வருவீர்கள், வருந்தாதீர்கள் என்று அன்பாக பேசி எம்ஜிஆருக்கு ஆறுதல் கூறினார். அந்த ஸ்டண்ட் நடிகர் கூறியபடியே அடுத்த சில ஆண்டுகளில் எம்ஜிஆருக்கு ஹீரோவாக உயர்ந்தார். படத்தின் பெயர் ராஜகுமாரி. பல போராட்டங்களுக்கு பிறகுதான் ஹீரோவாக வாய்ப்பு கிடைத்ததே போதும் என்று இல்லாமல் சிறிய வேடங்களில் தலை காட்டி வந்த தனக்கு ஆறுதல் சொன்ன ஸ்டண்ட் நடிகருக்கு ராஜகுமாரி படத்தில் வாதாடி வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். தொடர்ந்து தன் படங்களில் வாய்ப்பு கிடைக்க செய்தார். அந்த ஸ்டண்ட் நடிகர் யாரும் இல்லை, சாண்டோ சின்னப்ப தேவர் தான். MGR நடித்த அவர் தயாரித்த முதல் தயாரிக்கும் தாய்க்கு பின் தாரம் முதல் படமே அபோர வெற்றி. ஸ்டண்ட் நடிகராக இருந்த சின்னப்ப தேவரை பட முதலாளியாக உயர்த்தினார் MGR. தேவருக்கும் எம்ஜிஆருக்கும் நெருக்கம் கடைசி வரை பிரிக்க முடியாததாக இருந்தது. அதன் பின் தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன் தருமன் தலை காக்கும் என்று பல வெற்றி படங்களை தேவர் எடுத்தார். 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன் நடிகர் எம்.ஆர். ராதாவால் MGR சுடப்பட்டார். துப்பாக்கி தோட்டா தொண்டையை தொலைத்து சென்றது. மறுபிறப்பெடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது அவரது திரையுலக வாழ்வே முடிந்தது என்று கூறினார். எம்ஜிஆருக்கு மீண்டும் பேச்சு திறன் வருமா என்று நிச்சயமில்லாத நிலை. MGR மருத்துவமனையில் சந்தித்து நான் எடுக்கப் போகும் விவசாய படத்துக்கு அட்வான்ஸ் தொகை MGR கையில் தேவர் கொடுக்கும் அளவு இருவர் நட்பும் நம்பிக்கையும் வலிமையாக இருந்தது. MGR மீண்டும் நடிப்பது நிச்சயமில்லாத நிலையில் அவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமா என்று சிலர் கேட்டபோது உறுதியான குரலில் தேவர் சொன்னார், அவர் தாய்க்கு பின் தாரம் படத்தில் நடித்த பிறகுதான் நாம் முழுசாக சாப்பிடுகிறோம். அவரால் நடிக்க முடியாவிட்டாலும் செலவு கணக்கில் வைத்துக் கொள்கிறேன் போ என்றார். மருதமலை முருகன் கோவில் தனது சொந்த செலவில் மின்விளக்கு வசதி செய்து தேவர் அதை தான் மிகவும் மதிக்கும் அன்பு நண்பரான MGR கைகளாலேயே தொடங்கி வைக்க செய்தார். அப்போது MGR திமுகவில் இருந்தார். அப்போது எம்ஜிஆரின் கட்சி கொள்கைக்கு இது முரணாயிற்றே என்று சிலர் சலசலப்பு எழுந்தது. MGR விளக்கம் அளித்தார். நானோ நான் சேர்ந்துள்ள திமுக கழகமோ கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை. நம்மை மீறிய சக்தி இருப்பதை நம்புகிறேன். தேவர் என் மீது கொண்டுள்ள அன்புக்காகவும் நட்புக்காகவும் விழாவில் கலந்து கொள்கிறேன் என்று MGR சொன்னார். தேவர் மறைந்தபோது MGR தமிழக முதலமைச்சராக இருந்தார். கோவை சென்று தனது நண்பரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டு நடந்தே சென்றார். நட்பிற்கு கொடுத்த மரியாதை சாட்சி அது. எம்ஜிஆரை வைத்து அதிக படங்களை தயாரித்தவர் என்ற பெருமை பெற்றவர் சின்னப்பதேவர். இருவர் கூட்டணியிலும் தாய்க்கு பின் தாரம் முதல் நல்ல நேரம் வரை மொத்தம் 16 படங்களில் வெளியானன. தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் ஜெயலலிதா நடித்த படம் முகராசி. பல படங்களில் படப்பிடிப்பு, அரசியல் என்று பரபரப்பாக இருந்த நேரத்தில் எம்ஜிஆரை வைத்து 12 நாட்களில் எடுக்கப்பட்ட படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி படம் சாதனை படைத்த முகராசி படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.